இந்தியாவுக்கு மேலும் 25% வரியை விதித்து அமெரிக்க அதிபர் trump அதிரடி உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் trump ஆட்சிக்கு வந்த பிறகு பல அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறார். குறிப்பாக அமெரிக்கா மீது மற்ற நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவு வரியை மற்ற நாடுகள் மீதும் விதித்து அமெரிக்க அதிபர் trump அதிரடி உத்தரவிட்டு வருகிறார். இது ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரஸ்பர வரியின் காரணமாக உலக பொருளாதாரம் பெரும் அளவில் பாதிப்பை கண்டு வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவிற்கு எதிராக செயல்படுவதாக கூறி பிரிக்ஸ் நாடுகளுக்கு அதிக வரிகளை விதித்தார். அதிகபட்சம் பிரேசிலுக்கு 50% வரியும், கம்போடியாவிற்கு 49% வரியும், வியட்நாமிற்கு 46% வரியும் விதிக்கப்பட்டது. மேலும் இந்தியாவிற்கு 26% வரி விதிக்கப்பட்டது. என்னதான் இந்தியா நண்பராக இருந்தாலும் அவர்கள் நாட்டில் எங்கள் பொருட்களுக்கு அதிக வரியை வசூல் செய்கிறார்கள் என்பதால் இந்தியாவிற்கும் அதிக வரியை நாங்கள் வசூல் செய்கிறோம் என்று trump கூறியுள்ளார். இதையடுத்து பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த வரி 25% குறைக்கப்பட்டது. மேலும் இந்த வரி ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இராணுவ தளவாடங்கள், யுரேனியம் மற்றும் கச்சா எண்ணெய் போன்றவற்றை வாங்குவதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கு இந்தியா உதவுகிறது என்று trump குற்றம் சாட்டினார். அங்கே உக்ரைனில் பலர் உயிரிழந்து வந்தாலும் இந்தியா ரஷ்யாவுடன் தொடர்ந்து வணிகம் செய்வதாக trump குற்றம் சாட்டினார். மேலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவதோடு மட்டுமல்லாது அதில் பெரும் பகுதியை சந்தையில் விற்று அதிக லாபமும் பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். இதன் காரணமாக இந்தியா மீதான வரி மேலும் உயர்த்துவதாக trump தனது ட்ரூத் சோஷியல் தளத்தில், ஆனால் இந்தியா யாருடன் வணிகம் செய்ய வேண்டும் என்பது அவர்களின் உரிமை என்று ரஷ்யா தெரிவித்தது. மேலும் அமெரிக்கா வரிகள் விதித்தாலும் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம்தான் கச்சா எண்ணெய் வாங்கும் என்று அரசு அதிகாரிகள் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகின. இதற்கிடையேதான் நேற்று அமெரிக்க அதிபர் trump ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ரஷ்யாவுடனான வணிகம் குறித்து கொதிப்பில் இருந்த trump அடுத்து 24 மணி நேரத்தில் இந்தியா மீது வரியை உயர்த்தப் போகிறேன் என்று ஒரு தனியார் செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்தார். இந்த நிலையில் ஏற்கனவே விதிக்கப்பட்ட 25% வரியுடன் கூடுதலாக 25% வரியை இந்தியா மீது விதிப்பதாக அமெரிக்க அதிபர் trump தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியா மீது மொத்தமாக 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த அறிவிப்பை அடுத்து இந்த விவகாரத்தில் இந்தியா தனது தேசிய நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும். அமெரிக்கா விவகாரத்தில் இந்தியாவும் அதே நிலைப்பாட்டை எடுக்கும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் செல்போன்கள், வாகன உதிரி பாகங்கள், ஜவுளி, மருந்து பொருட்கள், வைரம் உள்ளிட்டவைகளின் விலை உயரும் என்றும் கிரைனைட் ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் பொருளாதார நிபுணர்கள் கூறி வருகிறார்கள்.